ஓம் சாந்தி. 21-10-2025 காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்காரமுடைய முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, அதிகாலையில் எழுந்து பாபாவோடு இனிமேலும் இனிமையான விஷயங்களை பேசுங்கள். ஞானத்தை சிந்தனை செய்ய அதிகாலை நேரம் மிகவும் நல்லதாகும். பாபா கேள்வி கேட்குறாங்க, பக்தர்களும் பகவானை சர்வசக்திவான்னு சொல்கிறாங்க, குழந்தைகளாகிய நீங்களும் சர்வசக்திவான்னு சொல்கிறீங்க, ஆனால் ரெண்டுக்குள்ளார வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. பதில் சொல்கிறார் பாபா, பகவான் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும், அனைத்தும் அவருடைய கைகளில் தான் இருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் பாபா சொல்கிறார், நான் கூட நாடகத்தினுடைய கட்டுகளால் கட்டுப்பட்டு இருக்கின்றேன் என்று பாபா கூறியுள்ளார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நாடகம் சர்வசக்திவானாகும். பாபாவை சர்வசக்திமான் என ஏன் சொல்லப்படுகிறது என்றால், அவரிடம் அனைவருக்கும் சத்கதி அளிப்பதற்கான சக்தி இருக்கின்றது. ஒரு பொழுதும் யாரும் அபகரிக்க முடியாத ராஜ்யத்தை ஸ்தாபனை பண்ணுறாரு, அதனால் அவர் சர்வசக்திமான் என கூறப்படுறாருன்றதை நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கீங்கன்றார் பாபா. ஓம் சாந்தி. இதை யார் சொன்னது? பாபா. ஓம் சாந்தி. இதை யார் சொன்னது? தாதா. அப்போ ரெண்டு பேருமே ஓம் சாந்தி சொல்கிறாங்க. இப்பொழுது குழந்தைகளை நீங்கள் இதை அறிந்து கொண்டீர்கள். உயர்ந்திலும் உயர்ந்தவருடைய மகிமை மிகப்பெரியதாகும். சர்வசக்திவான் என்று சொல்கிறார்கள் என்றால் என்னதான் செய்ய முடியாது? பக்தி மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் சர்வசக்திமான் என்பதற்கு மிகப்பெரிய அர்த்தத்தை கொடுத்திருப்பார்கள். பாபா கூறுகின்றார், அனைத்தும் நாடகத்தின்படி நடக்கின்றது, நான் எதையும் செய்வதில்லை. நானும் கூட நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் தந்தையை நினைவு செய்வதன் மூலம் சர்வசக்திமானாக ஆகிவிடுகின்றீர்கள். தூய்மையாக ஆவதின் மூலம் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமானவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். பாபா சர்வசக்திவானாக இருக்கின்றார். அவர் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. குழந்தைகளே, என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகிவிடும். பிறகு சர்வசக்திமானாக ஆகி உலகத்தின் மீது ராஜ்யம் செய்வீர்கள் என்றார் பாபா. சக்தி இல்லைன்னா எப்படி ராஜ்யம் செய்வீங்க? சக்தி யோகத்தின் மூலம்தான் கிடைக்குது. ஆகினால்தான் பாரதத்தின் பழமையான யோகம் அப்படின்னு அதிகமாக பாடப்பட்டிருக்கின்றார் பாபா. குழந்தைகளாகிய நீங்கள் வரிசைக்கிரமமாக நினைவு செய்து குஷி அடைகிறீர்கள். ஆத்மாக்களாகிய நாம் பாபாவை நினைவு செய்வதன் மூலம் உலக ராஜ்யத்தை அடைய முடியும் என்பதை தெரிந்துள்ளீர்கள். இதை அபகரிக்க சக்தி யாருக்கும் கிடையாது. உயர்ந்திலும் உயர்ந்த தந்தையின் மகிமையை அனைவரும் பாடுகிறார்கள், ஆனால் எதையும் புரிந்து கொள்வதில்லை. இது நாடகம் என்பதை நீங்கள் தெரிந்த மனிதர்கள் யாரும் கிடையாது. ஒருவேளை இது நாடகம் என்பதை புரிந்திருந்தார்கள் என்றால் ஆரம்பம் முதல் கடைசி வரை வர வேண்டும். இல்லை என்றால் நாடகம் என்று சொல்வதே தவறாகி விடுகிறது. இது நாடகம், நான் நடிக்க வந்துள்ளோம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் அந்த நாடகத்தினுடைய முதலிடை கடைசியை பற்றி தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? நாம் மேலிருந்து வருகின்றோம், ஆகையினால் தான் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்றும் சொல்கிறார்கள். சத்துயுகத்தில் குறைவான மனிதர்களே இருந்தார்கள். இவ்வளவு ஆத்மாக்கள் அனைத்தும் எங்கிருந்து வந்தது?
இது ஆரம்பம் முடிவற்ற அனாதியான, அதாவது உருவாக்கப்பட்ட உருவான அழிவற்ற நாடகம் என்பதை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. இது ஆரம்பம் முதல் கடைசி வரை திரும்ப திரும்ப நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் சினிமாவை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பார்த்துவிட்டு பிறகு இரண்டாவது முறை திரும்ப பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக சக்கரம் அப்படியே திரும்பவும் சுற்றும். அதில் கொஞ்சம் கூட வித்தியாசம் என்றது இருக்காது. பாபா அமர்ந்து இனிமேலும் இனிமையான குழந்தைகளுக்கு எப்படியெல்லாம் புரிய வைக்கிறாரு, எவ்வளவு இனிமையான தந்தையாக இருக்கிறாரு பாபா. தாங்கள் எவ்வளவு இனிமையானவர்களாக இருக்கின்றீர்கள். அவ்வளவுதான் பாபா. இப்பொழுது நாங்கள் எங்களுடைய சுகதாமத்திற்கு செல்கின்றோம். ஆத்மா தூய்மையாகிவிட்டால் பால் கூட தூய்மையானதாக கிடைக்கும் என்பது இப்பொழுது தெரிகின்றது. உயர்ந்த தாய்மார்கள் மிகவும் இனிமையானவர்களாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு நேரத்திற்கு அவர்களாகவே பாலூட்டுகிறார்கள். குழந்தைகள் அழுவதற்கான அவசியமே இருப்பதில்லை. இப்படியெல்லாம் இவற்றை கூட சிந்தனை செய்ய வேண்டும். அதிகாலையில் பாபாவோடு பேசுவதனால் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. பாபா, தங்கள் உயர்ந்த ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்கு எவ்வளவு நல்ல யுக்தி கூறுகின்றீர்கள். பிறகு நாங்கள் உயர்ந்த தாய்மார்களின் மடியில் சென்று பிறப்போம். அநேக முறை நாங்கள் தான் அந்த புதிய உலகத்திற்கு சென்று இருக்கின்றோம். இப்பொழுது எங்களுடைய மகிழ்ச்சியான நாட்கள் வருகின்றன. இது குஷி எனும் டானிக் ஆகும். ஆகையினால்தான் அதீந்திரிய சுகத்தை கேட்க வேண்டும் என்றால் கோப கோபியிடம் கேளுங்கள் என்று பாடப்பட்டுள்ளது. இப்பொழுது நமக்கு எல்லையற்ற தந்தை கிடைத்துள்ளார். நம்மை மீண்டும் சொர்க்கத்தின் எஜமானர்களாக உயர்ந்தவர்களாக மாற்றுகின்றார். கல்பம் கல்பமாக நாம் நம்முடைய ராஜ்ய பாக்கியத்தை அடைகின்றோம். தோல்வி அடைகின்றோம், பிறகு வெற்றி அடைகின்றோம். இப்பொழுது தந்தையை நினைவு செய்வதன் மூலம்தான் ராவணன் மீது வெற்றி அடைய வேண்டும். பிறகு நாம் தூய்மையாகி விடுவோம். அங்கே சண்டை, துக்கம் போன்ற வார்த்தைகளே இல்லை. எந்த செலவும் இல்லை. பக்தி மார்க்கத்தில் பாருங்கள், பிறவி பிறவிகளாக எவ்வளோ செலவு செஞ்சீங்க, எவ்வளோ ஏமாற்றம் அடைஞ்சிங்க, எத்தனை குருமார்கிட்ட போனீங்க. இப்போ அரைக்கல்பத்திற்கு எந்த குருமாரிடமும் போக மாட்டோம். சாந்திதாமம் சுகதாமத்திற்கு செல்வோம். நீங்கள் சுகதாமத்திற்கு செல்லும் வழிபோக்கர்களாவீர்கள். இப்பொழுது துக்கதாமத்திலிருந்து சுகதாமத்திற்கு செல்ல வேண்டும். ஆகா, நம்முடைய தந்தை நமக்கு எப்படி கற்பித்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய நினைவு சின்னம் கூட இங்கே இருக்கின்றது. இது மிகவும் அதிசயமானது. இந்த தில்வாரா கோயில் அளவற்ற மகிமைகள் இருக்கின்றன. இப்பொழுது நாம் ராஜயோகத்தை கற்றுக்கொள்கின்றோம். அதனுடைய நினைவு சின்னம் கண்டிப்பாக உருவாகும் அல்லவா? இது அப்படியே நம்முடைய நினைவு சின்னமாகும். பாபா, மம்மா மற்றும் குழந்தைகள் அமர்ந்துள்ளார்கள். கீழே யோகம் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். மேலே சொர்க்கத்தின் ராஜ்யமாகும். மரத்தில் கூட எவ்வளவு தெளிவாக இருக்கின்றது. பாபா காட்சிகள் காட்டி பிறகு சித்திரங்களை உருவாக்கியுள்ளார். பாபா தான் காட்சிகள் காட்டி பிறகு சரி செய்தார். படங்கள்லாம் கூட பாபா காட்சியை காமிச்சு அந்த மாதிரி உருவாக்க வச்சிருக்கிறாரு. பிறகு அதெல்லாம் கரெக்ட் பண்ணியிருக்காரு. அப்போ எவ்வளோ அதிசயமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே புது ஞானம். யாருக்கும் இந்த ஞானத்தை பற்றி தெரியல. பாபா தான் வந்து புரிய வைக்கிறாரு. மனிதர்கள் எவ்வளவு கீழானவர்களாக கொண்டே செல்கிறார்கள். மனித உலகம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. பக்தியும் வளர்ந்து வளர்ந்து தமோ பிரதானமாகி கொண்டே செல்கின்றது. இங்கே நீங்கள் இப்போது சதோ பிரதானமானவர்களாக ஆவதற்கான முயற்சி செய்கிறீங்க. கீதையில் கூட மன்மனாபாவ என்ற வார்த்தை இருக்கின்றது. பகவான் யார் என்று மட்டும் தெரிந்திருக்கவில்லை. இப்போ குழந்தைகளாகிய நீங்கள் மனிதர்களுக்கு பகவானுடைய அறிமுகத்தை எப்படி கொடுப்பது என்று அதிகாலையில் எழுந்து ஞான சிந்தனை செய்யணும். பக்தி கூட மனிதர்கள் அதிகாலையில் எழுந்து பூஜை அறையில் அமர்ந்து கொண்டு பக்தி செய்கிறாங்க. அது கூட ஞான சிந்தனை என்றாகிறது அல்லவா? இப்போ உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைக்கின்றது. பாபா மூன்றாவது கண் கொடுப்பதற்கான கதையை சொல்கிறாரு. இதைத்தான் தீஸ்ரீ கதை என்று சொல்லிவிட்டார்கள். தீஸ்ரீனா மூன்றாவது, அமர கதைன்னு சொன்னாலும் சரி, தீஸ்ரீ கதை மூன்றாவது கதை கண்ணுடைய கதைன்னு சொன்னாலும் சரி, சத்யநாராயணுடைய கதை, இதெல்லாம் புகழ் பெற்றது. இதெல்லாம் ஒரே கதை தான். சொல்லக்கூடியவர் ஒரே தந்தை ஆவார். பிறகு பக்தி மார்க்கத்தில் நடக்கின்றது. குழந்தைகளாகிய நீங்கள் ஞானத்தின் மூலம் தன்னிறைவு பெற்றவர்களாக ஆகின்றீர்கள். ஆகையினால்தான் தேவதைகளை மிகுந்த செல்வந்தர்கள் என்று சொல்கிறார்கள். தேவதைகள் மிகவும் செல்வந்தர்களாக பெரிய பணக்காரர்களாக ஆகிறார்கள். கலியுகத்தையும் பாருங்க, சத்தியுகத்தையும் பாருங்க, இரவு பகலுக்குண்டான வித்தியாசம் இருக்கின்றது. முழு உலகமும் சுத்தமாவதற்கு அதிக காலம் பிடிக்கிறது அல்லவா? இது எல்லையற்ற உலகமாகும். பாரதமே அழிவற்ற கண்டமாகும். இது ஒருபோதும் மறைவதில்லை. அரைக்கல்பம் ஒரு கண்டம்தான் இருக்கின்றது. பிறகு வரிசை கிரமமாக மற்ற கண்டங்கள் வெளிவருகின்றன. குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு ஞானம் கிடைக்கின்றது? உலகத்தின் வரலாறு புவியியல் எப்படி சுற்றுகின்றது என்பதை முன்னோர்களுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கும் கூட உலகத்தின் முதலிடை கடைசியே தெரிந்திருக்கவில்லை. அவங்களும் அடயோகிகள். மற்றபடி அவங்ககிட்ட தூய்மையுடைய சக்தி இருக்குது. அதன் மூலம் பாரதத்தை நிற்க வைக்கிறாங்கன்றார் பாப்பா. அவங்க இல்லைன்னா பாரத கதை என்ன இருக்குன்றது தெரியாது. வீட்டை துடைத்து மெழுகும்பொழுது அழகாக இருக்கின்றது. பாரதம் மிகவும் தூய்மையாக இருந்தது. இப்போது அதே பாரதம் தூய்மையற்றதாகி இருக்கின்றது. அங்கே உங்களுடைய சுகம் கூட நீண்ட காலம் இருக்கின்றது. உங்களிடம் அதிக செல்வம் இருக்கின்றது. நீங்கள் பாரதத்தில் தான் இருந்தீர்கள். உங்களுடைய ராஜ்யம் இருந்தது. இது நேற்றினுடைய விஷயம் என்றார் பாபா. பிறகு மற்ற தர்மங்கள் வருகின்றன. அவர்கள் கொஞ்சம் மாற்றி தங்களுடைய பெயரை புகழ்பெயர செய்கிறார்கள். இப்போது அவர்கள் அனைவரும் கூட தமோ பிரதானமாகிவிட்டார்கள். இப்பொழுது குழந்தைகளாகி உங்களுக்கு எவ்வளோ குஷி இருக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்தோடனே புதுசு உங்களுக்கு ஒன்றே சொல்லிடக்கூடாது. அந்த முதல்ல அப்பாவுடைய அறிமுகத்தை கொடுக்கணும். தந்தையுடைய பெயர், ரூபம், காலம், தேசம் முதலியவற்றை தெரியுமா? உயர்ந்திலும் உயர்ந்த தந்தையின் நடிப்பு புகழ்பெற்றதாக இருக்கிறது அல்லவா? இப்பொழுது அந்த தந்தை தான் நமக்கு டைரக்ஷன் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நீங்கள் மீண்டும் உங்களுடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றீர்கள்.
பாபா சொல்கிறாங்க, ராஜயோகம் என்றாலே நினைவு. நினைவின் மூலம்தான் விகர்மங்கள்லாம் விநாசமாகுது மற்றும் படிப்பின் மூலம் பதவி கிடைக்குது. தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். கண்டிப்பாக மாயனுடைய புயல் வரும். அதிகாலையில் எழுந்து பாபாவுடன் பேசுவது மிகவும் நல்லதாகும். பக்தி மற்றும் ஞானம் இரண்டிற்குமே இந்த நேரம் மிகவும் நல்லதாகும். இனிமேலே இனிமையான விஷயங்களை பேச வேண்டும். இப்பொழுது நாம் உயர்ந்த உலகத்திற்கு செல்வோம். வயதானவர்களின் மனதில் நாம் சரீரத்தை விட்டுவிட்டு கர்ப்பத்தில் செல்வோம் என்பது இருக்கிறதல்லவா? பாபா எவ்வளவு போதை ஏற்றுகின்றார். இப்படிப்பட்ட விஷயங்களை அமர்ந்து பேசினீர்கள் என்றால் கூட உங்களுடைய கணக்கு சேமிப்பாகும். சிவபாபா நம்மை நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக்கி கொண்டிருக்கின்றார். முதன் முதலில் நாம் வருகின்றோம். முழு சக்கரத்திலும் நாம் நடிப்பை நடிக்கின்றோம். இப்பொழுது பாபா கூறுகின்றார், இந்த மோசமான சரீரத்தை விட்டுவிடுங்கள், தேகம் உட்பட முழு உலகத்தையும் மறந்து விடுங்கள். இதுதான் எல்லையற்ற சந்நியாசமாகும். அங்கேயும் நீங்கள் வயதானவர்களாகிவிட்டால் நாம் குழந்தைகளாக ஆகப் போகின்றோம் என்ற காட்சி தெரியும். அப்போது குஷி ஏற்படுகின்றது. குழந்தை பருவம் அனைத்திலும் நல்லதாகும். இப்படியெல்லாம் அதிகாலையில் அமர்ந்து ஞான சிந்தனை செய்ய வேண்டும். கருத்துக்கள் வெளிவந்தால் உங்களுக்கு குஷி ஏற்படும். மகிழ்ச்சியில் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கடந்துவிடும். எந்த அளவிற்கு இந்த பயிற்சி அதிகரித்து கொண்டு செல்லுமோ அந்த அளவு குஷி அதிகரித்து கொண்டே செல்லும். மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் நீங்கள் நடந்து கொண்டு சுற்றி கொண்டே நினைவு செய்ய வேண்டும். நேரம் அதிகம் இருக்கின்றது. தடைகள் உண்டாகும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தொழில் செய்கிறார்கள் என்றால் மனிதர்களுக்கு ஒரு உறக்கம் வருவது கிடையாது. சோம்பேறிகள் உறங்குகிறார்கள். நீங்கள் எவ்வளவு முடியுமோ சிவபாபாவை நினைவு செஞ்சிட்ருக்குங்க. நான் சிவபாபாவிற்காக உணவு சமைக்கின்றேன் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கின்றது. நாம் சிவபாபாவிற்காக இதை செய்கின்றோம். உணவை கூட சுத்தமாக செய்ய வேண்டும். பிரச்சனையாகிவிடுமான பொருட்கள் இருக்கக்கூடாது. பிரம்ம பாபா கூட நினைவு செய்கிறாரு. தாரணைக்கான முக்கிய சாரம், அதிகாலையில் எழுந்து பாபாவோடு இனிமேலும் இனிமையான விஷயங்களை பேச வேண்டும். தினமும் குஷி எனும் டானிக்கை அறிந்து கொண்டே அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், சத்தியுக ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதில் பாபாவிற்கு முழுமையான உதவியாளர்களாக ஆவதற்காக தூய்மையாக ஆக வேண்டும். நினைவின் மூலம் விகர்மங்களை அழிக்க வேண்டும். உணவை கூட மிகவும் சுத்தமான உணர்வோடு செய்ய வேண்டும். பாபா வரதானம் கொடுக்கிறாரு, தெய்வீக குணங்களுக்கு அழைப்பு கொடுப்பதன் மூலமாக அனைத்து அவகுணங்களுக்கும் ஆகூதி கொடுத்து விடக்கூடிய திருப்தியான ஆத்மா ஆவீர்களாக. எப்படி தீபாவளியின் பொழுது குறிப்பாக சுத்தம் செய்வது மற்றும் சம்பாதிப்பது, சஃபாயி கமாயி ரைமிங்காக சொல்கிறார் பாபா. அப்போ அதன் மீது கவனம் வைக்கிறாங்க. அதுபோல் நீங்களும் எல்லா விதமான பரிசுத்தம் மற்றும் வருவாயினுடைய லட்சியம் கொண்டு திருப்தியான ஆத்மா ஆகுங்கள். திருப்தி மூலமாகத்தான் அனைத்து தெய்வீக குணங்களை வரவழைக்க முடியும். பிறகு அவகுணங்களின் ஆகுதி இயல்பாகவே ஏற்பட்டுவிடும். உள்ளுக்குள்ளே இன்னும் மீதம் இருக்கும் பலகீனங்கள், குறைகள், பலமற்ற தன்மை, உணர்ச்சி வசப்படும் தன்மை போன்றவற்றை முடித்துவிட்டு இப்பொழுது புதிய கணக்கை ஆரம்பியுங்கள்.
பிஸ்னஸ் பீப்புளெலாம் தீபாவளி அன்னைக்கு புது கணக்கு ஆரம்பிப்பாங்க. அதே போல் நம்முடைய புது சமஸ்காரத்தை ஆரம்பிக்கணும். மேலும் புதிய சமஸ்காரங்களின் புதிய ஆடையை தரித்து உண்மையான தீபாவளியை கொண்டாடுங்கன்றார் பாபா. ஸ்லோகன் சொல்கிறாரு, ஸ்வமான் என்ற இருக்கையில் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் திட சங்கல்பம் என்ற பெல்ட்டை கட்டிக்கொள்ளுங்கள் நன்றாக அப்படின்றார் பாபா. மாதேஸ்வரி அவர்களின் விலை மதிக்க முடியாத மகா வாக்கியம். இந்த அவிநாசி ஈஸ்வரிய ஞானத்தை பெறுவதற்கு எந்த ஒரு மொழியையும் கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. நாம் இந்த ஈஸ்வரிய ஞானம் மிகவுமே சுலபமானது மற்றும் இனிமையானது. இதன் மூலமாக பல பிறவிகளுக்கான சம்பாத்தியம் சேமிப்பு ஆகின்றது. இந்த ஞானம் எவ்வளவு எளிது என்றால் எந்த ஒரு மகான் ஆத்மா ஆகட்டும், அகலியை போன்ற கல்புத்தினராகட்டும், எந்த ஒரு தர்மத்தை சேர்ந்த பாலகன் முதல் வயோதிகர் வரை யார் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், இவ்வளவு சுலபமாக இருந்தும் கூட உலகத்தார் இந்த ஞானத்தை மிகவும் பாரமானதாக கருதுகின்றனர். ஒரு சிலர் நாம் நிறைய வேத சாஸ்திரம் உபனிஷத் படித்து பெரிய பெரிய வித்வான் ஆக வேண்டும், அதற்காக பிறகு பாஷை கற்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்போ பக்தியில் வந்து பார்த்திங்கன்னா சான்ஸ்கிரிட்டில் இருக்குன்னா அப்போ அந்த சாஸ்திரங்கள்லாம் படிக்கணும்னா நம்ம அந்த மொழியை படிக்கணும்னு நினைக்கிறாங்க. நிறைய அடயோகம் செய்தால்தான் பிறகு பிராப்தி ஏற்படும் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ஞானம் ரொம்ப சுலபமானது மற்றும் சரளமானது. ஏன்னா சுயம் பகவான் வந்து நமக்கு படிப்பித்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் அனுபவத்தின் மூலமாக தெரிஞ்சிட்ருக்கோம். இதில் எந்த ஒரு அடகிரியை ஜபம் தவம் சாஸ்திரவாதி பண்டிதராவதோ இதற்காக சமஸ்கிருத மொழியை கற்றுக்கொள்ள அவசியமே எதுவுமே கிடையாது. இதுவோ நேச்சுரல், அதாவது இயற்கையாகவே ஆத்மா தனது பரமாத்மா தந்தையுடன் யோகம் கொள்ள வேண்டும். ஒருவேளை யாராவது இந்த ஞானத்தை தாரணை செய்ய முடியவில்லை என்றாலும் கூட யோகத்தினால் மட்டுமே கூட நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடும் என்றார் பாப்பா. இதில் ஒன்று தூய்மையாகின்றோம், இரண்டாவது கர்ம பந்தனங்கள் சாம்பலாகின்றது, மேலும் கர்மாதீதராகின்றோம். அந்த அளவு இந்த சர்வ சக்திவான் பரமாத்மா நினைவின் பலம் இருக்கின்றது. அவர் சாகார பிரம்மா உடல் மூலமாக நமக்கு யோகம் கற்பித்து கொண்டு இருக்கின்றார் என்றாலும் கூட நினைவு பிறகு நேரடியாக அந்த ஜோதி சுரூபமான சிவ பரமாத்மாவை தான் செய்ய வேண்டும். அந்த நினைவின் மூலமாகத்தான் கர்ம பந்தனத்தின் அழுக்கு இறங்கும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.